Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. நார் சத்து உள்ள வாழைத்தண்டு சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக முட்டையோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெஜ்ஜு சாப்பிட்றவங்க அப்படியே சாப்பிடலாம், நான்வெஜ் சாப்பிட்றவங்க கொஞ்சம் முட்டை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ நான் வாழைத்தண்டு ஒன்று வாங்கியிருக்கேங்க. இது ரொம்ப பெரிய சைஸு, ஒரு 4-5 பேர் சாப்பிட்லாம். இதில் பாதி மட்டும் நான் இப்போ எடுத்துக்கிறேன். ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவு, 2 ஒரு 3 பேர் கூட சாப்பிடலாம். இப்போ இதை மேல் தண்டெல்லாம் எடுத்துடலாங்க. இப்போ இந்த கனமான தண்டெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இந்த உள்ளே இருக்கிறது மட்டும்தான் நமக்கு தேவை. வாழைத்தண்டில் நார் நிறையா இருக்கும். நம்ம கட் பண்ணும்போதே அந்த நாரெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ இது மேல் உள்ள லேயரு, அதையும் எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்து உள்ள லேயரும் எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த நார் நம்ம கட் பண்ணும்போதே நார் வருங்க. அதை அப்படியே நம்ம கத்தியில் அப்படியே ரிமூவ் பண்ணிகிட்டே வந்துடலாம். இப்போ நம்ம சூப் ரெடி பண்ணுறதுனால இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பொரியல் அந்த மாதிரி பண்ணால் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணுவோம். இப்போ நம்ம சூப்புக்கு செய்கிறதுனால இந்த மாதிரி குறுக்க கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்து வாயில் மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் இந்த ஷேப்பில் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது நம்ம வாழைத்தண்டு நீங்கள் கட் பண்ணும்போதே தண்ணி பக்கத்தில் கிணத்துல வச்சுக்கோங்க. கட் பண்ணதும் உடனே கிணத்துல சேர்த்துருங்க. ஏன்னா வாழைத்தண்டு வெளியிலே அப்படியே வச்சுருந்தா அந்த நிறம் மாறிடும், கருப்பு கொடுத்துரும். அதுக்காக தான் உடனே தண்ணியில் சேர்த்துறோம். சமைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியிலே இருக்கணும். இப்போ கட் பண்ண வாழைத்தண்டை தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த சூப்புக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தோல் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டுமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ 1 ஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி கொடுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்குள்ளே நான் முட்டை 2 வேக போட்டு வச்சுருக்கேங்க. அது தனியாக வெந்துட்டுருக்கு. இப்போது சூப் ரெடி பண்ணிடலாம். நெய் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், நெய் சூடேறினதும் சீரகத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டும் செவந்ததும் செவக்கவே வேண்டாங்க. சூப்புக்கு ரொம்ப செவக்கக்கூடாது, லேசாக வதக்கி விட்டால் போதும். இதுக்கப்புறம் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. ஸ்டவ் சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப செவக்க வேண்டியதில்லை. இப்போ வாழைத்தண்டை சேர்த்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு வாழைத்தண்டையும் ஒன்றா சேர்த்துருங்க. இப்போ அதையும் சேர்த்து ஒன்றா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. அந்த வாழைத்தண்டில் இருக்க தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அப்சர்வ் ஆகி அந்த வெங்காயம் பூண்டோடு வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி, ஒரு 2லேருந்து 2.5 டம்ளர் தண்ணி நான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நம்ம ரொம்ப நேரம் அப்படியே வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கிண்டி விட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு. நான் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேங்க. இப்போ மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்தா போதும், 1/4 டீஸ்பூன் கூட தேவையில்லை. அந்த கலர் நிறத்துக்காக தான் சேர்க்குறோம். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. நல்லா வாழைத்தண்டு வேகணும், வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வெந்து வரணும். இப்போ வாழைத்தண்டு வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சுனாக்கா இப்போ நம்ம கடலை மாவும் சோள மாவும் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்போ சேர்த்துடலாங்க. இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம ஆல்ரெடி சேர்த்த தண்ணியிலேயே வந்து இந்த கடலை மாவெல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொஞ்சம் இறுகி கெட்டி பதத்துக்கு வரும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம சூப்பு எந்த கன்சிஸ்டன்சியில் குடிப்போம் அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றா ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கொதி வந்ததும் ஒரு கிளறு கிளறுங்க. அந்த நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே அந்த திக்னஸ் தெரியும் உங்களுக்கு. இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், இது ஃப்ளேவருக்காகங்க. கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக நம்ம ஒரு துளி அளவு மிளகாய்த்தூள், அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. அந்த கலரும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அதுக்காக தான் சேர்க்குறோம். இது மிளகாத்தூள் நிறையா போட்டுறாதீங்க, மிளகுத்தூள் தான் முக்கியம். இந்த சும்மா லைட்டாக கலருக்காக நான் சேர்க்குறேன். ரொம்ப ருசியும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகள் மட்டும், காம்பு இல்லாமல் வெறும் இலைகள் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இது ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க, தினமுமே செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ வெறும் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இந்த வாழைத்தண்டை வெறும் கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டு நம்ம அப்படியே கூட வெறும் மிக்சரோ உங்களுக்கு என்ன எதுனும் மேலே தூவி சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதோட நான் ஏற்கனவே முட்டை 2 வேக வச்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ அந்த முட்டையை சேர்த்து போட்டு நம்ம சாப்பிட போகிறோம். இந்த டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். சூப்புக்கு அந்த நெய் வந்து நல்லா மேலே மிதந்து நிற்கிது. இப்போ இந்த வேக வச்ச முட்டையை சூப்பில் கட் பண்ணி போட்டு சாப்பிடலாங்க.
இந்த மாதிரி நல்ல பெரிய க்யூபாக வேணும்னா பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை சின்ன சின்ன துண்டுகளாக கூட அந்த மஞ்சள் கருவை அப்படியே சேர்த்தே போட்டு சாப்பிடலாம். மேலே வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் கொஞ்சம் தூவி சாப்பிட்டு பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.